Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய மாதத்துக்குள்ள ஆண்டவர் நம்மளை கொண்டு வந்ததற்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். கடந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மளை அவ்விதமாக நம்மளை நேர்த்தியாய் நடத்தி வந்தார். அதற்கும் நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த புதிய மாதத்துல ஆண்டவர் நமக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சகரியா ரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. சீயோன் குமாரத்தியே, கம்பீரித்து பாடு, இதோ நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. இன்றைக்கு இந்த மாதத்துக்கான வாக்குத்தத்தமாய் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து உன் நடுவிலே வாசம் பண்ணுவேன் என்று சொல்கிறார். அல்லேலூயா. அவர் வாசம் பண்ணுகிற இடத்துல எப்பொழுதும் சந்தோஷம்தான், சமாதானம்தான். அவர் இருக்கிற இடத்துல பிசாசானவனுக்கோ இல்லை தரித்திரங்களுக்கோ இல்லை மற்ற வியாதிக்கோ நெருக்கத்திற்கோ அழுகைக்கோ இடமே இல்லை. அவர் எங்க இருக்கிறாரோ, அதாவது வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் எங்க இருக்கிறாரோ அங்க விடுதலை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் நடுவிலே வந்து வாசம் பண்ணுவேன் என்று சொல்லி. ஆமென். நான் மறுவிசையா கூட நான் வாசிக்கிறேன். அதை அந்த பத்தாவது அதிகாரத்துல கடைசி வசனம், கடைசி வார்த்தை இப்படி சொல்லுகிறது, நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று சொல்லி. அல்லேலூயா. நம்முடைய குடும்பத்துல அவர் வாசம் பண்ணுகிறவராய் இருக்க போகிறார். ஆமென். சில குடும்பத்துல நாலு பேர் இருக்கலாம், இல்ல மூன்று பேர் இருக்கலாம். மூன்று பேர் இருக்கிற குடும்பத்துல நாலாவதாக ஆண்டவர் உலாவ போகிறார். நான்கு பேர் இருக்கிற குடும்பத்தின் நடுவில் ஆண்டவர் ஐந்தாவதாக உலாவ போகிறார். இப்படி எண்ணிக்கைக்கு வாறு அவர் அடுத்தபடியாய் ஒரு நபராய் உங்களோடு கூட அவர் உலாவி வாசம் பண்ணுகிறவராய் இருக்க போகிறார். ஆமென். அவர் வாசம் பண்ணுகிற இடத்துல விடுதலை உண்டாகும். வேதத்துல கூட ஒரு அழகான சம்பவம் இருக்கு. ஒரு மூன்று புருஷர்கள், அதாவது மூன்று வாலிபர்கள், ஆஹ் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அப்படின்னு சொல்லி மூன்று வாலிபர்கள் இருந்தாங்க. அவர்கள் கர்த்தருக்காக வைராக்கியமாக திறப்பிலே ஜெபிக்கிறவர்களாக, வேதத்தை வாசிக்கிறவர்களாக நின்றிருந்தார்கள். ஒரு சூழ்நிலையில அவர்களுக்கு விரோதமாய் ஆஹ் ராஜா எழும்பி, நீ இந்த பொற்சிலையை வணங்கும்படியாய் நிற்கணும்னு சொல்லி அந்த மூன்று வாலிபர்களை பார்த்து சொல்லுகிற போது, அவர்கள் கர்த்தர் மேல் விசுவாசமாய், நாங்க வணங்க மாட்டோம், நாங்கள் உயிருள்ள தெய்வத்தை தான் வணங்குவோம்னு சொல்லி அவருக்கு சாட்சியாக நின்னாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த மூன்று வாலிபர்களையும் அந்த ராஜா என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, தூக்கி ஏழு மடங்கு எரியும் சூளையில என்ன பண்ணிட்டாங்க, தூக்கி போட்டுட்டாங்க. இந்த மூணு பேர் கட்டப்பட்டவர்களாய், கை கால்கள் கட்டப்பட்டவர்களாய் தூக்கி போட்டாங்க.
ஆனால் அது எரிகிற போது அவர்கள் கட்டு மட்டும் என்ன பண்ணுச்சுன்னா விடுதலையாக்கப்பட்டிருந்தது, மற்றும் ஒன்றும் சேதமில்லை. அது மாத்திரமில்லை, அந்த மூன்று நபர்களோடு கூட நாலாவதாக ஒரு ரூபம் உலாவி கொண்டிருந்தது. அவர்தான் நம்ம ஆராதிக்கிற ஆண்டவர். அல்லேலூயா. இன்றைக்கு அவர் அன்றைக்கு உலாவி அவர்களை கட்டுகளை நீக்கி அவர்களை உயிரோடு கொண்டு வந்தது போல இன்னைக்கும் நம்ம வாழ்க்கையில பல கட்டுகள், பல தரித்திரமான சூழ்நிலைகள், பல காரியங்களை பிசாசு நம்ம வாழ்க்கையில அனுமதித்து சாபத்தினாலும் பாவத்தினாலும் தரித்திரத்தினாலும் சுகவீனத்தினாலும் நம்மளை கட்டி வைத்திருக்கிற கட்டை இந்த மாசத்துல ஆண்டவர் நம்ம குடும்பத்துக்கு நடுவே உலாவுகிற போது அந்த கட்டை எல்லாம் ஆண்டவர் அறுக்க வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. இந்த வார்த்தையை நீங்க தொடர்ந்து அறிக்கையிடுங்க. அப்பா, நீங்க சொல்லிருக்கிறீங்களே, நான் வந்து உன் நடுவிலே வாசம் பண்ணுவேன் என்று சொல்லி, அதுக்காக ஸ்தோத்திரம் பண்ண சொல்லுங்க. நீங்க பிரயாணப்பட்டு போகிற போதும் வேலை ஸ்தலங்களிலும் மற்ற தேவைகள் மத்தியிலும் எங்களோடு கூட கூட இருப்பேன்னு சொன்னீங்களப்பா, உலாவுவீங்களேன்னு சொன்னீங்களப்பா, வாசம் பண்ணுவீங்கன்னு சொன்னீங்களாப்பான்னு சொல்லி அவரை நீங்க மகிமைப்படுத்துகிற போது ஆண்டவர் உங்களுக்கு விரோதமா இருக்கிற எல்லா கட்டுகளையும் அவர் அறுக்க வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. இந்த வார்த்தையை நீங்கள் அப்படியே விசுவாசிங்க. ஆண்டவர் உங்கள் மத்தியில வாசம் பண்ணுவாராக. ஆமென்.